தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பாக கமிட்டி தலைவர் குன்றத்தூர் ஒன்றியத்தில் அடங்கிய பூந்தநலம் ஊராட்சியில் நல்லூர் கிராமத்தில் ஆதரவற்ற சுமார் முன்னூறு முதியோர்களுக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவரும் சட்டமன்ற பேரவை பொது கணக்கு குழு தலைவரும் ஸ்ரீபெரும்புத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் திருமிகு செல்வ பெருந்தகையார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க சிறப்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியின் ஏற்பாடு நடுவீரப்பட்டு காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் என் சி சீனிவாசன் மற்றும் சாதனா சீனிவாசன் அவர்கள் இந்நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து முதியோர் இல்லத்தில் வசிக்கும் முதியோர்களுக்கு நடுவீரப்பட்டு ஊராட்சி சார்பாக அன்னதானம் விருந்துகள் வழங்கும் விழா நடைபெற்றது. மற்றும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்கள் நடுவீரப்பட்டு ஏ விநாயகம், கந்தன் என்கின்ற குபேந்திரன், வெங்காடு பி பார்த்திபன், குளத்தூர் ருக் மாங்குதன் போன்றவர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியின் ஏற்பாடு நடுவீரப்பட்டு ஊராட்சி காங்கிரஸ் கமிட்டி சார்பாக நடுவீரப்பட்டு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி சாதனா சீனிவாசன் மற்றும் நடுவீரப்பட்டு என் சி சீனிவாசன் அவர்கள் கலந்து கொண்டு இந்நிகழ்ச்சியை வெகுவாக சிறப்பித்தனர்.
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர், சட்டமன்ற பொது கணக்கு குழு தலைவர் மற்றும் ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் செல்வ பெருந்தகையார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க இங்கு நடுவீரப்பட்டு ஊராட்சி காங்கிரஸ் கமிட்டி சார்பாக இங்கு முன்னூரில் உள்ள முதியோர் ஆதரவற்றோர் இல்லத்திற்கு வந்து ஏறத்தாழ முந்நூறு ஆதரவற்றோர்களுக்கு உணவு வழங்கப்படுகின்றது என்றார். இது எங்களுடைய காங்கிரஸ் கமிட்டி பெருமைப்படுகின்றது.